மனுஷனை போல தேவன் கோபப்படுவதில்லை. நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் டக்குன்னு கோவப்பட்டு திட்டிடுறோம் இல்லையா? அந்த மாதிரி தேவன் எல்லா விஷயத்துக்கும் கோவப்பட்டு ஏன் அப்படி பண்ற, ஏன் அப்படி பண்றேன்னு அடிக்கிறது கிடையாது. அவர் அடிச்சா நம்ம தாங்கவே மாட்டோம், அவர் கோவப்பட்டா நம்ம தாங்கவே மாட்டோம். அப்படி தேவன் கோபம் உள்ளவர் அப்படின்னு சொல்றது தப்பான கூற்று. தேவன் அன்பானவர், தேவன் இரக்கத்தை விரும்புகிறவர், அவர் நீடிய பொறுமை உள்ளவர். நம்ம கிட்ட எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையா இருக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பொறுமையா இருந்து அவர் நம்ம அதிகமா அவருடைய பேச்சில இருந்து விலகி வெளியில போகும்போதுதான் கர்த்தர் கோபம் ஆவாரே தவிர எடுத்த உடனே கர்த்தர் நம்ம மேல கோபப்படுவதில்லை. அதனால கர்த்தருடைய அன்பை நம்ம வந்து ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்க கூடாது. கர்த்தர் அன்பானவர், நம்ம என்ன வேணா செய்யலாம், நம்ம என்ன வேணா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தவறான வழியில போய்கொண்டே இருக்கக்கூடாது. நம்ம கர்த்தர் அன்பானவரா இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் போதே அவருக்குள்ள வந்து அவருக்கு பிரியமான வழிகள்ல நடக்கிறதுக்கு பார்க்கணும். அப்பதான் கர்த்தர் நம்ம மேல பிரியப்படுகிறவரா இருக்கிறார். நம்ம நீதியையும் நியாயத்தையும் செய்கிறவர்களாய் விசுவாசத்தோடு வாழ்கிறவர்களாய் இருக்கணும். அப்பதான் கர்த்தர் நம்ம மேல பிரியமாயிருப்பார். மத்தேயு 23ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். குருடரான வழிகாட்டிகளே, கொசு இல்லாதபடி வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குகிறவர்களாய் இருக்கிறீர்கள். நம்ம நல்ல மேய்ப்பனை குறித்து பார்த்துட்டே வரோம் இல்லையா? நல்ல மேய்ப்பன் வந்து எப்படி இருப்பாரு, எப்படியெல்லாம் தன் ஆடுகளுக்கு நன்மை செய்கிறார். இதுல வந்து ஆட்டுக்கும் ஆட்டுக்கடாக்களுக்கும் எப்படி அவர் நியாய தீர்ப்பு செய்கிறார் என்பதை பார்த்து வருகிறோம். ஆட்டுக்கடாக்கள்னா யாரு? பரிசேயரும் வேத பாரகர்களும் அந்த ஆட்டுக்கடாக்களா இருக்கிறார்கள். அவங்க எப்படியெல்லாம் இந்த ஆடுகளை துன்பப்படுத்துகிறார்கள், எப்படியெல்லாம் ஒடுக்குகிறார்கள், அவர்களுக்கு கர்த்தர் எப்படி நியாயம் செய்கிறார் அப்படின்றதான் பார்த்துட்டே வரோம். அதுக்குதான் இந்த இடத்துல 24ஆம் வசனத்துல குருடரான வழிகாட்டிகளே, கொசு இல்லாதபடி வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குகிறவர்களாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் குருடரான வழிகாட்டிகள்னா பார்வை இல்லாதவங்க பின்னாடி நம்ம போனோம்னா சரியான வழியில போக முடியாது இல்லையா? ஏன்னா அவங்களுக்கே வழி தெரியாது. வழியில எதனா இருந்தா கூட ஒரு தடை இருக்குது, இந்த தடையை நம்ம பார்த்து கடந்து போகணும் அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு தெரியாது. அதனால அப்படிப்பட்டவங்க பின்னாடி நம்ம போகும்போது நமக்கும் அந்த இடரல் வரும். நம்ம அதுல தடுக்கி கீழே விழுந்து அடிபட்டு நமக்கு காயங்கள் ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரி இவர்கள் குருடரான வழிகாட்டிகளா இருக்கிறாங்க. அவங்க மட்டும் போய் தடுக்கி விழுந்து அடி வாங்குறது இல்லாம அவங்கள ஃபாலோ பண்ற, அவங்கள பின்பற்றுகிறவர்களையும் தடுக்கி விழ வைக்கிறாங்க. இப்படி அவங்க செய்யறாங்கன்று குருடரான வழிகாட்டிகளேன்னு சொல்றாரு. அப்புறம் கொசு இல்லாதபடி வடிகட்டி, அவங்களுடைய கிரியைகள் எப்படி இருக்குது? கொசு எவ்வளவு இருக்கு, சின்னதா இருக்கு இல்லையா? அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய நற்கிரியைகள் இருக்குது. ஆனா அவங்களுடைய பொல்லாத கிரியை இருக்குதுல்ல, அது ஒரு ஒட்டகத்தை போல பெருசா இருக்குது. கொசுவை பத்தி அவங்க எப்படி சொல்றாரு, அவ்வளோ சின்ன விஷயத்தை தான் நீங்க வந்து செய்றீங்களே தவிர பெரிய விஷயங்களெல்லாம் விட்டுறீங்க அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து இங்க சொல்றாரு. அவங்களுடைய நன்மை ரொம்ப சிறுசாவும் இருக்கிறது, அவர்களுடைய பொல்லாத காரியங்கள் மிகவும் பெரிதாய், அதாவது ஒட்டகத்தை போல பெரிதாய் இருக்கிறது அவங்களுடைய கிரியைகள். இவங்க கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்ள மறந்து விடுகிறார்கள்.
இவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் யூதன், நீயும் யூதன், நம்ம யூதனா இருக்கிறோம், யூதன்னாலே ஒரு ஸ்பெஷல், ஏன்னா கர்த்தருடைய ஜனங்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, யூதனா இருந்தா இந்த மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணணும், மற்றவங்க இடத்துல இருந்து வித்தியாசமா தெரியணும், இந்த உணவுகளை தான் சாப்பிடணும், மற்றவங்களோட உணவு பழக்க வழக்கங்களை நம்ம எடுத்துக்க கூடாது, மற்றவங்க ஜனங்களோட நம்ம சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது, நான் யூதன்னா தனியா தான் உட்காரணும், பாவிகளோட உட்கார்ந்து நான் சாப்பிட மாட்டேன், ஆயக்காரர்களோட உட்காந்து நான் சாப்பிட மாட்டேன், மற்ற மற்ற ஆட்களோட நான் உட்காந்து சாப்பிட மாட்டேன். வெளியே போயிட்டு வந்தியா, கையை கழுவுனியா, காலை கழுவுனியா, தலையிலுக்கு எண்ணெய் வச்சியா, இப்படி தலை வாரினியா, ட்ரெஸ் பண்ணியா, இந்த மாதிரி தேவையில்லாத காரியத்துக்கு தான் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, முதலிடம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் தான் அவங்க பாக்குறாங்க ரொம்ப அதிகமா. வாரத்துல ஒரு நாள் உபவாசம் இருந்தியா, கம்பல்சரியா உபவாசம் இருந்தியா, எதெல்லாம் செய்யணுமோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இதெல்லாம் வந்து தேவன் அந்த அளவுக்கு வந்து எதிர்பார்க்கல. நீ பெரிய கிரியைகளை செய்யும் போது இதெல்லாம் உனக்கு தானாகவே கர்த்தர் அந்த வழிகள்ல நடத்துவாரு. ஆனா பெரிய கிரியைகளை அவங்க விட்டுட்டு சின்ன சின்ன விஷயத்த வந்து புடிச்சுக்கிட்டு இதை செய்யல அதை செய்யலன்னு சொல்லி கொசுவை வடிகட்டி விட்டு ஒட்டகத்தை விழுங்குகிறவர்களா இவர்கள் இருக்கிறார்கள். எது ரொம்ப அவசியம் அதை செய்ய மாட்டாங்களே. அதாவது கர்த்தருடைய கற்பனைகளில் எவையெல்லாம் பிரதான கற்பனையோ அந்த பிரதான கற்பனையெல்லாம் விட்டுட்டாங்க. கர்த்தர் வந்து இந்த ட்ரெஸ் தான் போடணும், இந்த உணவு தான் சாப்பிடணும்னு அந்த காலத்துல ஒரு ஆதியில ஒரு கட்டுப்பாடு சொல்லியிருந்தாரு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. ஏன்னா இவங்க வணங்கா கழுத்துடையவர்களா இருக்கிறபடினால இவங்களுக்கு ஒரு ஒழுங்கு கத்துக் கொடுக்கணுன்றதுக்காக தான் கர்த்தர் சொன்னாரே தவிர அதை தான் முழுசா கடைப்பிடிக்கணும், அதை தவிர பெரிய காரியங்கள்லாம் இருக்கு அதையும் கடைப்பிடிக்கணும் அப்படின்றத இவங்க விட்டுட்டாங்க. கர்த்தர் என்ன சொல்லல, இந்த ட்ரெஸ்ஸுக்கும் உணவுக்கும் தான் முதல் இடம் கொடுக்கணும், அதை தான் முக்கியமா நீ பார்க்கணும், மற்றதெல்லாம் விட்டுடணும்னு கர்த்தர் சொல்லல. அதை இவங்க சரியா செய்ய மாட்டாங்க, இவங்களுக்கு கத்து கொடுக்கணுன்றதுக்காக ஒரு மாதிரியா அவர் சொன்னாரே தவிர அதை புடிச்சி தொங்கின்னு இருக்கணும், அதுதான் வேணும் முக்கியமா அப்படின்னு கர்த்தர் எந்த இடத்துலயும் சொல்லல. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, முக்கியமான கற்பனைகள் பிரதான கற்பனைகள் எல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி தேவையில்லாத சின்ன சின்ன காரியத்தை எல்லாம் பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவங்க தொங்குறது இல்லாம ஜனங்களையும் அப்படி தொல்லை பண்றாங்க. நீ என்ன அவங்க கூட உட்காந்து சாப்பிட்ற, நீ என்ன அவங்க கூட பேசுற, அவங்க கூட போகிறியா, கை கழுவுனியா, கால் கழுவுனியா, சாப்பிட்டியே, இந்த பண்ணியா, அதை பண்ணியா அப்படின்னு சொல்லி தேவையில்லாத கற்பனைகளை தான் அவங்க வந்து கை கொள்றாங்க. அப்படி என்ன பெரிய பெரிய கற்பனைகளை இவங்க கை கொள்ளாம விட்டாங்க. ஒட்டகத்தை விழுங்குகிறீர்கள் எதுக்காக இங்க இயேசு சொல்றாரு அப்படின்னு சொல்லி லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 11, 12 ஆகிய வசனங்களை பார்ப்போம். நீங்கள் களவு செய்யாமலும் வஞ்சனை பண்ணாமலும் ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாமலும் இருங்கள். என் நாமத்தை கொண்டு பொய் ஆணையிடுகிறதினால் உங்கள் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காமலும் இருப்பீர்களாக. நான் கர்த்தர். ஏற்கனவே யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்துல 10 கற்பனைகளை கொடுத்திருக்காரு இல்லையா? அந்த 10 கற்பனைகளை தான் இங்க கொஞ்சம் விளக்கமா சொல்லியிருப்பாங்க. இது களவு செய்யாமலும் வஞ்சனை பண்ணாமலும் இருப்பதை பற்றி இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார் இல்லையா? களவு செய்யறது அப்படின்னா என்ன? திருடுதல். வஞ்சனை செய்யறது அப்படின்னா என்ன? ஏமாற்றுதல். அத்தவங்களை வஞ்சனையா ஏமாற்றுதல். அவங்களுக்கு நன்மை சொல்ற மாதிரி சொல்லி அவங்களுக்கு நன்மை போல தெரியும், ஆனா உண்மையாவே இவங்க நன்மையை தான் சொல்றாங்களான்னு பார்த்தா இல்ல, அவங்களுக்கு தீமை விளைவிக்கிற விதமாக தான் அந்த ஒரு காரியத்தை அவங்க சொல்லுவாங்க.
எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதியில பிசாசானவன் ஏவாள் இடத்துல பேசும்போது அவளுக்கு நன்மை செய்யற மாதிரி தான் அவன் வந்து பேசுறான் இல்லையா? இந்த கனியை நீ சாப்பிட்டா உன் கண்கள் திறக்கப்படும், அதனால நீ தேவனை போல இருப்பாய், நன்மை தீமை நீ அறிந்து கொள்வாய். இந்த பழத்தை நீ சாப்பிட்றதுனால நீங்க சாகவே சாவதில்லை, அதுக்கு பதிலா தேவனை போல மாறிவிடுவீங்க, உங்க கண்கள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி பிசாசானவன் தந்திரமா அவர்களுக்கு வஞ்சனை செய்கிறான். இது வந்து அவங்களுக்கு நன்மையான காரியமே அல்ல. ஆனா அவளுக்குள்ள என்ன தோணுது, ஓ இவன் வந்து நமக்கு நன்மையை தான் செய்யறான் அப்படின்னு சொல்லி அவ ஏவாள் வந்து நினைக்கிறா. ஆனா தேவனை காட்டிலும் நமக்கு நன்மை செய்கிறவர்கள் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. யாரு நமக்கு நன்மை சொல்றேன் அப்படின்னு சொன்னாலும் அவங்க வஞ்சனை தான் செய்யறாங்களே தவிர நமக்கு நன்மை சொல்லுகிறவர்கள் யாருமே இந்த உலகத்துல கிடையாது. நமக்கு நன்மை செய்கிறவர் ஒருவர் மாத்திரம்தான், அது கர்த்தாதி கர்த்தர் ஒருவர் மாத்திரம்தான். அது ஏவாளுக்கு புரியல. நமக்கு நன்மை செய்கிறவர் கர்த்தர் ஒருவர் தானே அவளுக்கு தெரியாம, ஓ இவன் நமக்கு நன்மை தான் சொல்றான்னு சொல்லி அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்றா இல்லையா? இதன் மூலம் அவள் வஞ்சிக்கப்படுகிறாள். நன்மை சொல்றது போல இருக்கு, ஆனா அவன் வந்து நன்மை சொல்லல, அவளுக்கு தீமையான காரியத்தை சொல்லுகிறான். இதன் மூலம் அவங்களுடைய ஆசீர்வாதத்தை திருடி கொள்ளுகிறான். மனுஷனுக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை பிசாசானவன் தந்திரமாய் வஞ்சனையாய் அவர்களிடத்திலிருந்து திருடி கொள்கிறான். இப்படி இந்த மனிதர்களும் இருக்கிறார்கள். இந்த பரிசேயர்களும் வேதபாரகர்களும் என்ன பண்றாங்க, அவங்களுடைய ஜனங்களிடத்துல நன்மையை சொல்லுகிறது போல வஞ்சனையாய் பேசி அவர்களிடத்துல இருக்கிற ஆசீர்வாதங்களை, அவங்கக்கிட்ட இருக்கிற நிலங்களை, அவங்க கிட்ட இருக்கிற விளைச்சல்களை எல்லாம் திருடி கொள்ளுகிறார்கள். வஞ்சனையாய் பேசி திருடி கொள்ளுகிறார்கள், அவர்களை மோசம் போக்குகிறார்கள், ஏமாற்றுகிறார்கள். இப்படியெல்லாம் செய்யறாங்க. இதெல்லாம் கர்த்தருக்கு எப்படி இருக்கு? அருவருப்பா இருக்கு. இதைதான் சொல்றாரு, கொசுவை வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குகிறவர்களா இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி. இப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய காரியம் இல்ல? மற்ற மனுஷங்களை ஏமாத்தி அவங்களுடைய ஆசீர்வாதங்களை இவங்க எடுத்துக்கிறதுன்னு சொல்லி சொல்றது வந்து பெரிய காரியம். இவங்க மற்றவங்க மேல இரக்கமே காட்டுறது கிடையாது. கரெக்டான விதத்துல கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை செய்யறது கிடையாது. இவங்க அதுக்கு மேல வஞ்சனை செய்கிறவர்களா இருக்கிறார்கள். வஞ்சனை தேவனுடையதல்ல. வஞ்சனை செய்யறது யாருடையது? பிசாசானவனுடையது. திருட்டுத்தனம் யாருடையது? பிசாசானவனுடையது.